இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
காதில் அந்த மூணு மூணு நாலு அஞ்சு இடத்துல போடுறாங்க மேலே வரைக்கும். அப்படி போடுறது நல்லது. எந்த விதத்தில் நல்லது? அவங்க நினச்சிருப்பாங்க நம்ம அவனை படிக்க வைக்கிறதுக்காக காதெல்லாம் பிடிச்சி திருவிட்டோம், அவனை நல்லா இது கொடுத்ததுனால அவன் நல்லா படிக்கிறான்ட்டு. அப்படி கிடையாது. நீங்கள் காதை பிடிச்சி திருவும்போது அந்த நரம்பு கொஞ்சம் டியூன் ஆகும், டேப் ஆகுது. டியூன் ஆகும்போது நம்ம பிரெயின் அதில் டேப் பண்ணும்.
இந்த எண்களுக்கும் நிறங்களையும் சம்பந்தப்படுத்தி வாழ்க்கையில ஏதாவது வெற்றிகள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா ஐயா?
நிறங்கள் வந்துட்டு ஒரு எக்கனாமிக்கவே வந்து நம்மளை தலைகீழ பிரட்டி போடும். இன்டர்வியூ போகிறீங்க, இன்டர்வியூவில் வேலை கிடைக்கணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா ஒன்று பத்து பத்தொம்போதாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவங்க இன்டர்வியூக்கு போகும்போது ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது இவங்க தேதியில் இருக்கிறவங்களுக்கு இன்டர்வியூவில் என்ன கலர் போட்டாக்கா அவங்களுக்கு வந்துட்டு இன்டர்வியூவில் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் கலரில் போடுங்க. மற்ற நேரத்தில் மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதுக்கு பிறந்தவங்களுக்கு எல்லோ கலரில் ஷர்ட்டு போட்டுப்பாங்க. நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று இவங்களுக்கு என்ன கலர் போட்டாக்கா இன்டர்வியூவில் சக்ஸஸ் கிடைக்கும். ஸ்கை ப்ளூ போட்டலாம், கிடைச்சிரும். முடிச்சதுக்கப்புறம் இந்த கொல்லூர் மூகாம்பிகை வந்துட்டு அம்பாள் வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லானவ. அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அம்பாளுக்கு வந்துட்டு அபிஷேகமோ ஆராதனையோ எதுவுமே கிடையாது. ஏன்னா அந்த அவ்வளோ சீக்கிரம் அங்கே வர விட மாட்டாவ. பயங்கர பவர்ஃபுல்லுங்க, அவ்வளோ சீக்கிரம் முடியாது. எம்ஜிஆர் கூட எடுத்துக்கோங்க, உலகத்தில் கிடைக்காதது ரெண்டு தான், அதை தவிர இது எல்லாமே கிடைக்கும். அந்த ரெண்டு என்னது? அம்மா அப்பா மட்டும் கிடைக்காது.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான எந்நேரத்து வணக்கங்கள். இன்று ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட பல விஷயங்களை நம்ம நியூமராலஜி சார்ந்து, அதையும் கடந்து வாழ்வியல் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து நிறைய கேள்விகளை கேட்டு நிறைய பலாபலன்களை பெற்றுக்கொள்ள போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைய விஷயங்கள் எங்களுக்கு வந்துட்டு பார்க்கும் போதும் கவனிக்கும் போதும் அதை வந்து ஃபாலோ பண்ணும் போதும் பல பலன் பயன்களை தருது அப்படின்னு சொல்லியும் பலன்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லியும் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் பலருக்கும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து சில கேள்விகள் இருக்கு. நம்மளுடைய பாட்டி காலங்களெல்லாம் நாங்கள் பார்க்குறப்போ அந்த பாட்டியினுடைய காதலுடைய அந்த கம்மலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் இருக்கும்.
அது தொங்கடன்னுவாங்க, பாம்படம் பாம்படம் தொ
அதை தாண்டி இங்கெல்லாம் நிறைய ஆ அது பெரிய பெரிய சைஸ்ல எல்லாம் இப்படி காதை சுற்றி போட்டிருப்பாங்க. ஆனால் நிறைய கா தோடு வளையம் இந்த மாதிரியெல்லாம் கூட பார்த்துருக்கேன் நான்.
மேலே போடுவாங்க.
அதே போல் இப்போ நவநாகரிகம் வந்தாலும் கூட பெண்கள் இந்த மாதிரி காதணிகள்லாம் அணியிறதை இப்போ வரைக்குமே நம்ம பார்க்கிறோம். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டாவது ரெண்டு கா காதணி துணை காதணிகளாவது அவங்க அணிஞ்சிருவாங்க. இது உண்மையாவே நல்லது தானா? அணியலாமா? அணியிறதால என்ன பலாபலன்கள் கிடைக்கும்?
கண்டிப்பாக அதை பயன்படுத்தலாம், நன்மைக்கே அது. ஏன்னா பொதுவாக நம்ம பொதுவாக சொல்லுவோம், பண்டை அந்த காலத்துலலாம் வந்துட்டு செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் அர்த்தம் என்னமோ அவங்க சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது அர்த்தம் உள்ளதாக இருக்கும். நாளடைவில் நாம் அதை ஃபேஷனுங்கிற பேரில் மறந்துடுறோம், விட்டுடுறோம். காதில் அந்த மூணு மூணு நாலு அஞ்சு இடத்துல போடுறாங்க மேலே வரைக்கும். அப்படி போடுறது நல்லது. அது ப்ராக்டிக்கலாகவும் சயின்டிஃபிக்காகவும் நல்லது. என்ன எந்த விதத்தில் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்படி அணியிறதுனால எந்த பெண்கள்லாம் அணிகிறாங்க அவங்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம் வராது. இஎன்டின்னு என்னது? இ வந்துன்னா கண், என்னு நோஸு, டி த்ரோட்டு. ஏன்னா இது மூணுத்துக்குமே கனெக்டிவிட்டி தான். நரம்பு எல்லாம் ஒன்று போல் தான் போகும். நாம் இப்போ தும்புறோம், நீசிங் பண்ணுறோம், தும்புறோம். பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு சில நேரத்தில் கண்ணுலேருந்து தண்ணி வரும், மூக்குலேருந்து தண்ணி வரும், வாயிலிருந்தும் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ இஎன்டி கண் ஓவராக வலிச்சதுன்னா கூட கண்ணில் மட்டும்தான் வரணும் இல்லை, எல்லாம் இது எப்போயுமே இது மூணும் ஒரு கனெக்டிவிட்டி. அதனால தான் டாக்டர் கூட இஎன்டி டாக்டர் தான் சொல்லுவாங்க. இ வேறு, என் வேறு, டீக்கெலாம் தனி டாக்டர் கிடையாது. ஏன்னா மூணு ஒரே இது தான், ஒரே நரம்புக்குள்ளே போயிட்டு ஒரே இப்படி இந்த இஎன்டி ஒரே கனெக்ஷன் இருக்கிறதுனால இந்த மூணுத்துக்குமே வந்து கனெக்டிவிட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தா மெயின் சுவிட்சு வந்து காது தான். இந்த காது நரம்பு தான் மெயின். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா, அந்த காலத்துலலாம் இப்போ நாங்கள் படிக்கிறது அந்த மாதிரி அந்த மாதிரி ஏஜ் உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, வாத்தியாருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சரியாக படிக்கலைன்னா காதை பிடிச்சி திருவுவாங்க, ஒழுங்காக படிக்கிட்டான்ட்டு. இது பல முறை தெரிவினதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தாக்கா அந்த பையன் ஃபஸ்ட் கிளாஸில் வருவான். அவன் டா மாஸ்டர் என்ன நினச்சிக்கிறாங்க, இப்போ அவங்களுக்கும் புதுமையாக இருக்கும் கேட்குறதுக்கு. ஏன்னா அப்போல்லாம் ஏஜாக தான் இருக்கும், இப்போ நம்மளே வந்துட்டோம், அப்புறம் அவங்க இருக்க மாட்டாங்களா? அவங்க நினச்சிருப்பாங்க நம்ம அவனை படிக்க வைக்கிறதுக்காக காதெல்லாம் பிடிச்சி திருவிட்டோம், அவனை நல்லா இது கொடுத்ததுனால அவன் நல்லா படிக்கிறான்ட்டு. அப்படி கிடையாது. நீங்கள் காதை பிடிச்சி திருவும்போது அந்த நரம்பு கொஞ்சம் டியூன் ஆகும், டேப் ஆகுது. டியூன் ஆகும்போது நம்ம பிரெயின் அதில் டேப் பண்ணும், பிரெயின் பவரை போய் டேப் பண்ணும். டேப் பண்ணும்போது அந்த மெமரி பவர் உள்ளே வந்துடும், நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது படிக்கிற பசங்களுக்கு போயிடுச்சு. பெண்கள் அதை போகிறதுனால இந்த காது வந்து திருவுறாங்க. சரி, இவங்க நல்லா நரம்பில் போடும்போது உள்ளே அது வந்துட்டு அது ஒரு அது ஒரு சக்கரை மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு வந்து டேப் பண்ணிக்கிட்டே இருக்கும் நரம்பை. பண்ணும் பண்ணும்போது இஎன்டி தொந்தரவு இருக்காது உங்களுக்கு. பெண்களுக்கு இஎன்டி தொந்தரவு, அதை போடுற அனைவருங்களுக்கு இஎன்டி இருக்காது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இஎன்டி தொந்தரவு பெரிய தொந்தரவு. வயிறு எப்படி பெரிய முக்கியம் படுதோ அந்த இஎன்டியும் பெரிய முக்கியம். அந்த ஒன்று முக்கியம்தான், அது இன்னும் பெரிய தொ தொந்தரவு கொடுக்கும். அது கொடுக்காது அவங்களுக்கு வந்து, அது அவங்களுக்கு சேஃப்டி தான் அது. அப்போ இது வரைக்கும் ரெண்டு மனசாக இருக்கிற பெண்கள் யோசிப்பாங்க, ஓஹோ நாம் வந்துட்டு சில பேர் தெரியாமல் செஞ்சிகிட்டு இருக்கிறாங்க, அதனால் பாதிப்பு இருக்குமோ, இனிமேல் தைரியமாக போடலாம் அப்படிங்கிறதுக்கு போடாதவங்க போடுவாங்க, போட்டவங்க சந்தோஷப்படுவாங்க, ஓ நம்ம கரெக்டாக தான் செஞ்சுருக்கிறோன்ட்டு. இஎன்டி ப்ராப்ளம் வராது.
அதாவது காதுக்கு பின்னால் இவ்வளோ விஷயம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த காணொளியில வந்து எங்களுடைய நேயர்கள் தெரிஞ்சிருப்பாங்க. தோப்பு கரணம் கூட நம்ம இந்த முறையில தான் அதையும் நம்ம போடுறோம் அப்படின்றதும் நிறைய விஷயங்களை நம்ம இதுக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்துருக்கோம்.
தோப்புக்கரணம் கூட ஒரு சம தோப்புக்கரணம் போடுறவங்க இப்போ தொப்பையாக இருக்குது, பெல்லி இருக்குது, தொப் அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணால் தோப்புக்கரணம் போட்டிங்கன்னா நூறு தோப்புக்கரணம் ஒரே நாள் போடுங்க.
நூறு நாள் போடுங்க, உங்கள் பெல்லி உங்கள் தொப்பை கரைஞ்சிரும். இல்லை உண்மை அது. நம்ம வந்து அதுவும் வந்து நம்ம விநாயகருக்காக தோப்புக்கரணம் போடுறோம், அவருக்கு அதான் பிடிக்கும்னு போடுறோம். அவருக்கு பிடிச்சதையும் தாண்டி உங்களை சரி பண்ணுறாரு இல்லையா, அதில் தான் ரகசியம்.
இப்போ நம்ம இந்த மாதிரி கம்மல்கள் அணியிறது, காதணி அணியிறது பத்தி நம்ம பார்த்தோம். அதே போல வந்து பார்த்தோம்னா இந்த கொலுசு போடுற விஷயமும் இருக்கு. இப்போ முன்னாடி காலங்கள்ல வந்து பெரிய பெரிய வந்து வெள்ளியில கொலுசு போடுறாங்க. அதே போல ம், சில பேர்லாம் தங்கத்துல கூட கொலுசு போட்ட காலங்கள்லாம் நாங்க பார்த்துருக்கோம். ஆனா இப்போ ஒரு ஸ்டைல் வருது எப்படின்னா ஒரு கால்ல மட்டும் கொலுசு போடுறது. அஹ் இதை பத்தியெல்லாம் கொஞ்சம் சொல்ல முடியுமா? அந்த கொலுசு சம்பந்தமா என்ன மாதிரியான வாழ்க்கையில வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும்?
இல்லை, பொதுவாக வந்து நம்ம அந்த காலத்தில் கொலுசு போடுவாங்க. போடும்போது சல்லு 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 சல்லுன்னு ஒரு சத்தம் கேட்கும். அந்த ஜல் ஜல் சத்தம் கேட்குறது உண்மையிலே அது தெய்வீக சத்தம். அது அந்த சத்தத்தை வரைக்கும் நீங்கள் தனியாக கேட்டீங்கன்னாக்கா தெய்வீகமான ஒரு சத்தம். அது தெய்வீகமான ஒரு சத்தம். அதை போட்டு நடக்கும் போகும்போது பெண்களும் மென்மையாயிருவாங்க, அவங்களுடைய ஆட்டிடியூட்டே மாறி போயிடும். கொலுசு போட்டவங்க கடா மடான்லாம் பேச மாட்டாங்க, அப்படியே ரஃப்பாலாம் ஆக மாட்டாங்க, ஓவர் டென்ஷன் ஆக மாட்டாங்க. ப்ராக்டிக்கலாக டென்ஷனை குறைக்கிறோம் குறைச்சிரும். ஏன்னா சக்கரம் அங்கே ஒன்று இருக்குது, அவங்கள அது வந்து கரெக்டாக டேப் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதுக்கு போடுறோம். அதை தாண்டி இரவு நேரத்தில் வீட்டுக்குள்ளே பாத்ரூம் போகிறாங்க, இல்லை ஒரு நேரம் சில நேரத்தில் ஃபேமிலியோடு எங்கன்னா வெளியூருக்கு போகிறாங்க. அப்போ இரவு நேரம் போகிறாங்க வராங்க, ஃபேமிலியோடு தான் போகிறாங்க போகிறாங்க வராங்க. இந்த கொலுசு இவங்க நடக்கும்போது இந்த சத்தம் இருக்குது பார்த்தீங்களா, முதல்ல சொன்ன பாருங்கள் தெய்வீகமான சத்தம்னு. இந்த சத்தத்துக்கு தேவையில்லாதது இந்த டெவிலு அந்த மாதிரி சத்தம் வந்து உள் வாங்காது, அது பயப்படும். அது இந்த சத்தம் இருக்கிற இடத்துல அது இருக்காது, அது கிட்டே வராது, எட்டியே பார்க்காது. அப்போ அது போடலாம் வந்துருமானாக்கா வாய்ப்பு தான் இருக்குது, உடனே வந்துடும்னா இல்லை, அஃபெக்ட் பண்ணுமானா வாய்ப்பு இருக்குது, இல்லை சொல்ல முடியாது. ஆனால் கொலுசு போட்டால் அது இல்லை, அதுக்கு தான் நம்ம கொலுசு போட்டோம். இது அந்த காலத்தில் வந்து உண்டு, அந்த சத்தம் இருக்குது. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து
ஆனா படங்கள் எல்லாம் காட்டும்போது ஒரு மல்லிகைப்பூ வாசம் வரும், சலங்கு சத்தம் கேட்கும் அப்படின்னாலே ஏதோ ஒரு ஆத்மா வருது, பேய் வருது அப்படின்னு தானே காமிக்கிறாங்க ஐயா.
சினிமாங்கிறது ஒரு லாஜிக் இல்லாதது. சினிமாவில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சந்தோஷமாக தானே உடனே ரோட்டில் போய்ட்டு டான்ஸ்லாம் ஆடுறாங்க. எந்த வீட்டில் வந்துட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு டான்ஸ் ரோட்டில் போய் ஆடினாங்க? ஒரு வேளை ஆடினா நல்லா தான் இருந்தாங்க நேற்று வரைக்கும், இன்றைக்கி என்னாச்சுன்னு தெரியல, ரெண்டு பேரும் ரோட்டில் ஆடிக்கிட்டு இருக்கேன்னுவாங்க. எப்போது சினிமா ஆடலைன்னா இல்லாமல் இருந்தால். ஆனால் சினிமாவில் ஆடலைன்னா தான் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா என் பாட்டு கூட இல்லை, வந்ததே நாங்கள் பாட்டுக்காக தான் வந்து அது கூட வைக்கலேம்பாங்க. அதனால் சினிமான்றது ஒரு லாஜிக் இல்லாதது. சில விஷயம் தான் கனெக்ட் ஆகும், சிலது அக்செப்டபுளாக ஏற்றுக்கிற போல் இருக்கும். முக்கால்வாசி விஷயம் லாஜிக் கிடையாது. ஏன்னா அங்கே வந்துட்டு இப்போ தான் குழந்தை பிறந்துரும் பண்ணுவாங்க, அடுத்த அஞ்சே நிமிஷத்தில் பெரிய உயரத்தில் பெரிய பையனாக காமிச்சிருவாங்க, ஹீரோவாக காமிச்சிருவாங்க. நிஜத்தில் அப்படி சாத்தியப்படுமா? நிஜத்தில் சாத்தியப்படும். கிரேக யுகத்தில் கடவுளுக்கு தான் சாத்தியப்படும். குழந்தையா காமிப்பாங்க, அப்படியே பெரிய கடவுளாக காமிச்சாலும் அது சாத்தியப்படும். நிஜத்தில் ஒரு மனுஷன் யாருன்னா வாழ்ந்துட முடியுமா? வாழ்ந்து தான் பல கஷ்டத்தை அடைஞ்ச பிறகு தான் அவ்வளோ உயரத்துக்கு வர முடியும். அதனால் சினிமான்றது லாஜிக் இல்லாதது, லாஜிக்கே கிடையாது. அவங்க பாஷையிலே சொன்னால் சினிமாத்தனம். சினிமாவை சினிமாத்தனமாக எடுத்தால் சினிமா வெற்றி பெறும், எந்த சினிமானாலும் சரி.
சினிமாவில் போயிட்டு சினிமா தனம் இல்லாமல் சினிமா எடுத்தாக்கா அந்த படம் தோற்று போயிடும். சினிமாவும் சினிமா தனம் உள்ளே இருக்கணும். அப்படின்னா நீங்கள் கேட்ட இதெல்லாம் உள்ளே அதுக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் அந்த படம் சக்ஸஸ் ஆகும். ஸோ அதனால் அது கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் மிக சில நிறைய விஷயங்கள் மிகப்படுத்தி தான் பேச வேண்டியது இருக்கும், சொல்ல வேண்டியது இருக்கும். மக்கள் அதை தாண்டி தான் போகிறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஹீரோ ஒருத்தர் போய் அடிக்கிறாருனாக்கா இவன் அடிக்க முடியாது, ஆனால் அவர் அடித்தா அவன் கை தட்டுவான். ஏன்னா தன்னால் முடியாது, அங்கே நடக்குது. அப்போ அது லாஜிக் கிடையாது. ஸோ அதெல்லாம் இவன் ஹீரோவை நினச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பான். சினிமா லாஜிக்கல் அது அப்படி தான் இருக்கணும்.
இப்போ நம்ம எண்களை அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறங்களும் இருக்கு. இந்த எண்களுக்கும் நிறங்களையும் சம்பந்தப்படுத்தி வாழ்க்கையில ஏதாவது வெற்றிகள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா ஐயா?
கண்டிப்பாக உண்டு. நிறங்கள் வந்துட்டு ஒரு எக்கனாமிக்கவே வந்து நம்மளை தலைகீழ பிரட்டி போடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுக்கு முன்னே எண்பத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவே எடுத்துக்கிங்களா, அதுக்கு முன்னாடி இந்தியா வந்துட்டு பத்தோட பதினோரோ ஒரு நாடாக தான் இருந்துச்சு எக்கனாமிக்கில். என்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறாவது வருஷத்தில் வந்துட்டு மாருதின்னு ஒரு கார் வந்தது, கலர் கலராக வந்தது. அதுக்கு முன்னாடி அம்பாசிடர், ஃபியட்டு, ரெண்டு ரெண்டு கா ரெண்டு காரு ரெண்டு கலர் தான், ஒன்று கருப்பு ஒன்று ஒயிட்டு, ரெண்டுத்துக்கும் அம்பாசிடர் ஃபியட்டுக்கும். இந்த மாருதிங்கிற கார் வந்து கலர் கலராக வந்துச்சு. அப்போ அந்த அம்பாசிடர் ஃபியட் வந்து நல்ல வசதியானவங்க தான், வசதி இருந்தால் தான் கார் வாங்க முடியும்னு இருந்தது போக, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வேலைக்கு போனாலே கார் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் கலர் கலராக மாருதி வந்துச்சு எயிட்டி சிக்ஸு. அது கிட்டத்தட்ட நியர்லி முப்பத்தொம்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. வீட்டுக்கு ஒரு கார் வந்துருச்சு. வேர்ல்டு சர்வேயில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கிட்டையும் கார் இருக்குதுன்னு சொன்னாவே சர்வேயில் வந்துட்டு அது பணக்கார நாடு லிஸ்ட்டில் போகும். இப்போ அமெரிக்காலாம் பணக்கார நாடு லிஸ்ட்டில் போகிறதுக்கு பல காரணத்தில் ஒரு காரணம் வந்து எல்லாத்துக்கிட்டையும் கார் இருக்குது. மேலை நாடும் அதே தான், லண்டன் அது மாதிரி பெரிய பெரிய நாடுகள்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் கார் இருக்குது, எல்லாத்துக்கிட்டையும் கார் இருக்குன்னாவே அது எக்கனாமிக்கலி நல்லா வளர்ந்துருச்சு. எண்பத்தாறுக்கு அப்புறம் இந்தியாவும் அந்த லிஸ்ட்டில் உள்ளே போயிடுச்சு. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போகிறான்னா அவங்க வீட்டில் கார் இருக்கும், மாருதி கார். ஸோ அப்போது அந்த மாருதி காரை வாங்குறதுக்கு உண்டான இன்ஸ்பிரேஷன் எதுன்னு கேட்டால் கலர் கலரான கலர் வந்துச்சு. பார்க்கும்போது டார்க்கு மஞ்சள், டார்க்கு ப்ளூ, டார்க்கு ஒயிட்டு, வெறும் ஒயிட்டே பார்த்து இருந்து போய் கலர் கலராக வந்தோன்னா மக்களுக்கு அது மேலே ஈர்ப்பு தன்மை வந்தோடனே கார் வாங்குறாங்க. வந்தோன்னா எக்கனாமி ஏறிடுச்சு. இந்தியனுடைய எக்கனாமிக்கு வேறு லெவலில் வந்தது. அதுலேருந்து எக்கனாமிக்கில் இந்தியா வேறு லெவலில் போயிடுச்சு. அது வேறு விஷயம். ஒரு நாட்டுக்கே கலர் மாற்றுது, வீட்டுக்கு ஏன் மாற்றாது? மாற்றும். அப்படின்னாக்கா இப்போது ஒன்றாந்தேதி பிறந்திருக்காங்க, ஒன்று பத்து பத்தொம்பது இருபத்தெட்டாந்தேதி பிறந்திருக்கிறாங்க. நமக்கு ஆயிரம் வசதிகள் ஆயிரம் என்ன இருந்தாலும் வேலை அப்படின்னு ஒன்று கட்டாயம் இன்றைக்கி தேவைப்படுது. நம்ம ஜீவிக்கிறதுக்கு எதெல்லாம் தேவையோ முதல் தேவை வந்து வேலை வேணும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் ரெண்டும் ஒன்று தான். நீங்கள் அங்கே போகிறீங்க, உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கணும், சக்ஸஸ் ஆகணும். என்ன கலர் போட்டு ட்ரெஸ்ஸு போட்டாங்க அன்றைக்கி சக்ஸஸ் ஆகணும். இன்டர்வியூ போகிறீங்க, இன்டர்வியூவில் வேலை கிடைக்கணும், சக்ஸஸ் ஆகணும். அப்படின்னா ஒன்று பத்து பத்தொம்பதாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவங்க இன்டர்வியூக்கு போகும்போது பர்பிள் கடையை போடுங்க. இன்டர்வியூவில் நீங்கள் பாஸு. இந்த தேதி இந்த கலரு. சரிங்க, ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க வேலைக்காக போயிட்டாங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்களே மற்ற நேரத்தில் போட்டுக்கலாம் ஒயிட் கலர்.
பிஸ்னஸில் நிறைய பேர் கான்ட்ராக்ட் பேசிஸில் பிஸ்னஸ் எடுப்பாங்க. அவங்களுக்கு பிட் பண்ணணும் அன்றைக்கி ஒயிட் கலர் போடுங்க, அன்றைக்கி உங்களுக்கு சக்ஸஸ். ஒன்று பத்து பத்தொம்பது இருபத்தெட்டுக்கு ரெண்டு ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்பது இவங்க தேதியில் இருக்கிறவங்களுக்கு என்ன கலரு? ஸ்டூடெண்ட்ஸு இன்டர்வியூவில் போயிட்டு ஸ்டூடெண்ட்ஸில் ஸ்டூடெண்ட் தான் முடிச்சிட்டாங்களே, ஸ்டூடெண்ட்டாக இருந்தவங்க முடிச்சிட்டாங்க, கரியருக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்டர்வியூவில் என்ன கலர் போட்டாக்கா அவங்களுக்கு வந்துட்டு இன்டர்வியூவில் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் கலரில் போடுங்க சக்ஸஸ்ஸு. மற்ற நேரத்தில் ப்ளூ கலரு. மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதாம் தேதி உள்ளவங்க இன்டர்வியூக்கு போகிறீங்க. ஏன்னா படித்து முடிச்சுட்டு இன்டர்வியூ தான் உங்களுக்கு வாழ்க்கை. இன்டர்வியூவில் சக்ஸஸ் ஆகி வேலைக்கு போகிறீங்க. வேலைக்கு போனதுனாக்கா எல்லாத்தையும் காப்பாற்றணும். முதல்ல உங்களை காப்பாற்றணும், உங்களை நம்பி இருக்கிறவங்களை காப்பாற்றணும். அப்போ இன்டர்வியூவில் வேலை கிடைக்கணும். அப்போ மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதுக்கு பிறந்தவங்களுக்கு எல்லோ கலரில் ஷர்ட்டு போட்டிருப்பாங்க. பியூர் எல்லோ கிடைக்க, அதுதான் இப்போ எல்லாம் வந்துருச்சே, எங்கே இல்லை, எல்லாம் கிடைக்கும். உலகத்தில் கிடைக்காதது ரெண்டு தான், அதை தவிர மீதி எல்லாமே கிடைக்கும். அந்த ரெண்டு என்னது? அம்மா அப்பா மட்டும் கிடைக்காது, வாங்க முடியாது. மீதி எல்லாம் வாங்கிடலாம். வாடகைக்கு வாங்கிடலாம் சொல்லாதீங்க, அது சினிமாவில் தான் முடியும். மற்றது அது சொல்ல அதில் வாங்கலாம், அதை விட்டுருங்க. அப்போ மற்ற நேரத்தில் இப்போ கான்ட்ராக்ட் பேஸில் இருக்கிறாங்க, மற்ற நேரத்துலலாம் என்ன கலர் போட்டுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இன்டர்வியூ நேரத்தில் மற்ற நேரத்தில் ஆரஞ்சு போட்டுக்கலாம். அடுத்து நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று இவங்களுக்கு என்ன கலர் போட்டாக்கா இன்டர்வியூவில் சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கை ப்ளூ போட்டலாம், கிடச்சிரும். முடிச்சதுக்கப்புறம் மற்ற நேரத்தில் மற்ற பிஸ்னஸ் மேனுங்களுக்கு பிட் பண்ணுறாங்க, சக்ஸஸ் ஆகுறதுனாக்கா அதில் ஸ்கை ப்ளூ, இது லைட் ப்ளூ. அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு அவங்களுக்கு ஸ்கை ப்ளூ. மற்ற நேரத்தில் மற்ற பிஸ்னஸ்க்கு மற்ற நேரத்தில் ஒயிட். ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலுக்கு பச்சை க்ரீனு. இன்டர்வியூவில் போகிறீங்க, க்ரீன் போடுறீங்க, சக்ஸஸ் எடுத்து. அது ஆண் பெண் ரெண்டுத்துக்கு ஒன்று தான். இவங்க சாரியோ ஏதோ போட்டுக்க போகிறாங்க. அவங்களுக்கு ஷர்ட்டு மட்டும் போட்டால் போதும், ஃபுல்லாக போடணும்னு கிடையாது. நீங்கள் ஃபுல்லாக போட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுவீங்க. பச்சை பேண்ட்டு பச்சை ட்ரெஸ்ஸை போட்டு போக முடியும். அது பெரிய பெரிய ஹீரோவே போட்டு அட்ரஸில் போயிட்டாங்க அந்த காலத்தில். பாட்டு பாடிக்கிட்டே கலர் ஒரே கலரில் போட போடாதீங்க, ஷர்ட்டு போட்டாவே போதும். நான் வெறும் ஷர்ட்டு மட்டும் தான் சொன்னேன், பேண்ட்டு சொல்லலை, பாட்டத்தை சொல்லலை. அடுத்து ஏழு பதினாறு இருபத்தஞ்சி உங்களுக்கு என்ன போடலாம்? அப்படியே லைட்டு ப்ளூ, ஜாஸ் ப்ளூனா இருக்கிறதுல லைட் ப்ளூவில் லைட்டு. நீங்கள் எப்போவுமே லைட்டாகவே போடுங்க, டார்க் போடாதீங்க. ஏழாந்தேதி பிறந்தவங்க ஏழு பதினாறு இருபத்தஞ்சி போதும். முடிஞ்ச வரைக்கும் அப் டு லைஃப் வரைக்குமே லைட்டாகவே போடுங்க, எந்த கலர் போட்டாலும். டார்க்கு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் வரும், ப்ளட் சர்க்குலேஷன் இருக்காது. ஒரு நாற்பது வயசை தொட போகிறீங்க அப்படின்னாக்கா டார்க்காவாக போட்டிருந்தீங்கன்னாக்கா ப்ளட் சர்க்குலேஷன் குறைஞ்சி போயிடும், ஹீமோகுளோபின் ஸ்டார்ட் ஆயிரும். ரெண்டும் ஒன்று தான். ப்ளட் சர்க்குலேஷன் குறைஞ்சிருச்சுன்னா ஹீமோகுளோபின் வந்துடும். ரெண்டும் ப்ளட்டுக்கு உண்டானது தானே. அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கலரில் கேட்டிங்களா, கலரில் இவ்வளோ விஷயம் இருக்கணும், அதுக்கு தான் ஒன்று இதை சொன்னேன். இது மாதிரி நிறைய சொல்லுவேன், சும்மா இப்போதைக்கு இதை சொல்லுவோம். எட்டு பதினேழு இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்ல ஸ்கை ப்ளூ, மற்றதுக்கு எல்லோ. ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழுக்கு பர்பிள் இன்டர்வியூக்கு, மற்றதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சு. இந்த கலர்லாம் உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே லைஃப்பில் எல்லா இடத்துலையும் எந்த காலத்துலேயும் உங்களை வந்துட்டு இது காப்பாற்றும்.
இன்டர்வியூ தாண்டிட்டு மற்றதுக்கு சொல்லியிருக்கிறேன். அப்படியே அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். நாங்கள் மற்ற நேரத்தில் இதே போட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம். அப்போலாம் அது உங்கள் சௌகரியம். ஏன்னா வாரத்தில் ஏழு நாள் இருக்குது, மாதத்தில் முப்பது நாள் இருக்குது. அவங்க சௌகரியம் போட்டுக்கலாம். முக்கியமான காலகட்டத்துக்கு மட்டும் நம்ம பிட் பண்ணணும். அந்த டே உங்கள் டேவாக இருக்கணும். இன்டர்வியூக்கு போகிறோன்னா அது உங்கள் நாளாக இருக்கணும். அப்படின்னா என்னது, சக்ஸஸ் பண்ணுற நாள், அதுதானே முக்கியம். ஸோ அதனால் வந்துட்டு இது எல்லா தடவை பயன்படும். ஏன்னா ரெண்டாவது அந்த காலத்தில் தான் ஒரு வேலை கிடச்சா முப்பது வருஷம் அங்கேயே இருக்கிறேன்னு பத்திரமா இருப்பாங்க. ஒரு வேலை கிடச்சா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அடுத்து எங்கே போனேன்னா அதோட பீக் யூக்கு அதிகமாக எங்கே இருக்குதோ ஐக்கா எங்கே கொடுக்குறாங்களோ அங்கே போயிடுவாங்க. நீ போகிறப்பெல்லாம் அந்த கலர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க, சக்ஸஸ் ஆகிட்டே போயிடும். கண்டிப்பாக ஏதோ எல்லோரும் ஃபாலோ பண்ணுவாங்க, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயம் நிச்சயம். அதாவது கலர்லாம் நம்மளை எப்படியெல்லாம் காப்பாத்துது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு தேவையான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. எப்பவும் போல நம்மளுடைய காணொலியில இன்றைய ஆன்மீக தகவல் அப்படிங்கிறது என்னங்க ஐயா?
கண்டிப்பாக கர்நாடகா மாநிலத்தில் கொல்லூர் மூகாம்பிகை. இந்த கொல்லூர் மூகாம்பிகை வந்துட்டு நிறைய ரொம்ப அந்த அம்பாள் வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லானவ. அங்கே வந்து பார்த்திங்கனாக்கா அம்பாளுக்கு வந்துட்டு அபிஷேகமோ ஆராதனையோ எதுவுமே கிடையாது. ஆனால் அவ்வளோ பவர்ஃபுல்லாக. ஆமாம், கிடையாது. அது அந்த காலத்துலேருந்து. ஏன்னா வந்துட்டு அது சில விஷயத்துக்கெல்லாம் நம்ம அது இப்போ நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா மாங்காடுன்னு ஒரு கோயில் இருக்குது, திருவேற்காடு மாங்காடு இருக்கும். திருவேற்காடு கிடையாது, மாங்காடு இருக்குது. அங்கே அபிஷேகம் இதெல்லாம் கிடையாது. அங்கே அதை வச்சு பண்ண மாட்டாங்க. அந்த பூ புணுகு பூன்னு சொல்லுவாங்க, அதை தான் போட்டு அப்படியே அப்ளை பண்ணுவாங்க, அவ்வளோதான். அபிஷேகம் ஆராதனை எதுவுமே கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒன்று இருக்குது. அதனால் ஏன் ஏன் ஸ்ரீலங்காவில் கூட எந்த முருகர் கூட அங்கே கிடையாது. கண்டியில் உள்ள முருகர் இருக்குது, கதிர்காமத்தில் இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் அவருக்கு அது கிடையாது, அபிஷேகம்லாம் கிடையாது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய இருக்குது. அடுத்து எதுக்கு எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சுயம்பாக அங்கே இருக்கும் மூகாம்பிகையில் லிங்கம் இருக்கும். லிங்கத்துக்கு தான் அபிஷேகம் உண்டு, ஆராதனை உண்டு, பூஜை உண்டு. அம்பாள் கிடையாது. அம்பாளுக்கு பூஜை பண்ணாமலே அவ்வளோ பவர் இருக்கா. அங்கே போனீங்கன்னா என்ன பெரிய விசேஷம்னாக்கா, அது வந்து உண்மையிலே அது பெரிய காட்டு பகுதி தான். அது சரியான காடு. ஆனால் இப்போ நல்லா டெவலப் பண்ணி விட்டாங்க. டெவலப் மீன்ஸ் ரோடெல்லாம் போட்டாங்க. நான்லாம் போயிருக்கிறேன், அப்போல்லாம் சரியான காடு. அங்கெல்லாம் போயிட்டீங்கன்னாக்கா நீங்கள் எதுக்காக போகிறீங்களோ, கடவுளுக்கு எல்லாம் தெரியுங்கிறது அது வேறு விஷயம். கரெக்டாக அறிஞ்சிட்டு நீங்கள் அங்கே போய் நிற்கும் போகும்போது உங்களுக்கு அது ஒரு சிம்டம்ஸ் காமிக்கும், நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்ட்டு. நீங்கள் அதை அங்கே வேண்டுதல் வைக்கிறீங்க, அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் வேண்டுதல் உங்களுக்கு உங்கள் தேவை என்னவோ, உங்கள் வேண்டுதல் என்னவோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதுதான் வேண்டுதலாக வைக்க போகிறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது கிடைக்கும். அந்த கோயிலினுடைய பவரே அதுதான். முன்கூட்டி அறிஞ்சு கரெக்டாக அந்த ஒரு சிம் சிம்டம்ஸில் காமிச்சிருவாப்புல உங்களுக்கு இது கிடைக்கும் நடக்கும்ன்ட்டு. அவ்வளோ பவர்ஃபுல்லு. அதனால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது மூகாம்பிகை கோயிலுக்கு நீங்கள் போகணும். காரணம், அவள் அந்த உட்காந்துருக்கிற இடம், சில கோ சில கடவுள்லாம் சில இடத்துல அவங்க போய் உட்காருவாங்க. அவங்க உட்கார்ற அமர்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் தொடக்கூட முடியாது அந்த பவரை யாராலுமே. இப்போ திருப்பதி வெங்கடேஷ் பெருமாள் வாய்ப்பே இல்லை. அப்படி சுற்றி அப்படி ஒரு வைப்பு ஃபுல்லாக பல ஆயிரம் ஏக்கர் கணக்கில் வைப்பு. அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு இப்படி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு அந்த கோயிலை சுற்றி அப்படி பவர்ஃபுல்லாக கரெக்டாக போய் பிளேஸில் போய் உட்காந்துருவாங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. அந் அதனால் அது அவங்க அந்த இடத்துல போய் உட்கார்றதுனால என்ன, அவங்களுக்கு பெரிய சா இல்லைன்னா கடவுள் எங்கே உட்காந்தாலும் பவர். அந்த இடத்துல நாம் போகிறோம் பாருங்கள், மக்களாகிய நாம், நமக்கு தான் அங்கே பெனிஃபிட்டு. அந்த இடமா தேடி போய் கரெக்டாக போகணும். அதனால் கொல்லூர் மூகாம்பிகைக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது போகணும். நாங்கள் அடிக்கடிக்கு போகிறோன்னா சந்தோஷம். ஏன்னா அடிக்கடிக்கு உங்களுக்கு எல்லாம் காரியம் நடக்குது போகிறீங்க. ஏன்னா அந்த அவ்வளோ சீக்கிரம் அங்கே வர விட மாட்டாங்க. பயங்கர பவர்ஃபுல்லுங்க, அவ்வளோ சீக்கிரம் முடியாது. எம்ஜிஆர் கூட எடுத்துக்கோங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அடிக்கடிக்கு போயிடுவார். எந்த காரியம் வேணால் அங்கே தான் போயிடுவார். அவர் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் உண்மையிலே கொல்லூர் மூகாம்பிகை வந்து அவ்வளோ பிரபலமாச்சு. போய் போய் கொடுத்துட்டு ஒரு இது கொடுத்துட்டு வந்தார், பெரிய வேலாயுதம் மாதிரி கொடுத்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் தான் ஈஸியாக பிரபலம் ஆயிடுச்சு. எப்பவுமே ரொம்ப மிக பிரபலமானவங்க ஒரு இடத்துக்கு போய்ட்டா பிரபலம் ஆயிடாது, அதை அவங்க மூலயமா வர வைப்பாங்க அவங்க. அதனால் மூகாம்பிகை கோயிலுக்கு அவ்வளோ சக்தி, அவ்வளோ பவர் இருக்குது. நீங்கள் ஒன்றும் இல்லை, அங்கே ஒரு இரவு தங்குனாவே அதனுடைய பவர் ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்கும். இரவு மட்டும் அங்கே தங்கிட்டிங்கன்னா அந்த ஃபீல் அப்படி நல்லா இருக்கும். கண்டிப்பாக அந்த உற அதாவது இரவு வந்து இரவாக இருக்காது. பல விஷயங்கள் உங்கள் உங்கள் இடத்துல இருந்து அது விலகி போகிறது. நீங்கள் அப்படியே ஒரு மேகோட்டம் எப்படி வெளியே போதோ அதே மாதிரி உங்களுக்கு விலகி போகிறது கண்ணால் பார்க்கலாம். அப்படி ஒரு பவர்ஃபுல்லு. ஸோ அதனால் அங்கே போகிறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை. ஒரு இரவு தங்குற மாதிரி போயிட்டு வாங்க. அதனுடைய பலனு பிரதிபலனை நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் பார்ப்பீங்க. கண்டிப்பாக கொல்லூர் மூகாம்பிகை அவசியம் எல்லோரும் போயிட்டு வாங்க.
கொல்லூர் மூகாம்பிகை பற்றி இவ்வளோ விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்டிப்பாக அந்த அம்மாவனுடைய அருளால் நிறைய பேர் இந்த காணொலியை பார்த்து அங்கே போய் அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனையும் கூட. இந்த நேரத்துக்கும் தருணத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
வணக்கம்மா.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.